ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கார் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய tractor name John Deere fifty fifty D. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ஹவர்ஸ் வந்து ரெண்டாயிரத்து தான் சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து பவர் ஸ்டேரிங் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டி வந்து நாலு வீலுமே மூவிங்கில் இருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. டயரோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். மற்ற ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் கொடுத்துருக்கேன், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.